எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை வந்து சிவபெருமானை வந்து நம்ம லிங்க ரூபத்தில் தான் நம்ம பூஜிக்கிறோம், கொண்டாடுறோம் இல்லைங்களா? அது கதை அது எப்படி வந்தது அப்படிங்கிற பற்றின கதை தான் இது. ஒரு சமயம் பிருகு முனிவர்கள் மற்ற முனிவர்கள்லாம் சேர்ந்து ஒரு யாகம் பண்ணுறாங்க. அந்த யாகம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நாரத பெருமான் வர்றார். நாரதர் வந்து கேட்குறார், இந்த யாகத்துடைய பலன் யாருக்கு போய் சேரும், யாருக்கு இதை அர்ப்பணிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கே அந்த முனிவர்களுக்கே தெரியல என்ன என்ன யாருக்கு கொடுக்கறது அப்படின்ட்டு. அப்போது இவர் சொல்கிறார், நாரதர் ஒரு உபாயம் சொல்கிறார். தமோ குணம், ரஜோகுணம், சத்வகுணம் அப்படி மூணு குணம் இருக்குது. அந்த மூணு குணத்துலேயுமே சத்துவகுணம் தான் ரொம்ப நல்ல குணம், சாத்வீகமாக இருப்பாங்க. அது இந்த மும்மூர்த்திகளில் யாருக்கு இருக்கோ, சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு, இதுக்கு யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு இந்த யாகத்தோட பலனை கொடுத்துருங்க அப்படின்ட்டு. இதுக்கு வந்து பிருகு முனிவர் தான் கரெக்டானவர். அவர் வந்து இவங்க மூணு பேரையும் பரீட்சணை பண்ணி பரீட்சை பண்ணி யாருக்கு சத்துவகுணம் இருக்கோ அவங்களுக்கு கொடுக்க சொல்லிட்டு இவர் போயிடுறார் நாரதர். பிருகு முனிவர் வந்து கைலாசம் வர்றார், சிவபெருமானை சோதிக்கிறதுக்காக வர்றார். அங்கே பார்த்தீங்கன்னா சிவ தியானம், சிவஸ்மரணை, பஜனை அப்படின்ட்டு ரொம்ப பக்திமயமான ஒரு சூழ்நிலை இருக்குது கைலாசத்தில். அப்போது ஒரு உள்ளே போகிறதுக்கு கைலாசம் சிவபெருமானை பார்க்கறதுக்கு போகிறதுக்கு நிற்கிறார். அப்போ அங்கே இருக்கிற துவாரபாலர்கள் வந்து தடுக்கிறாங்க. இல்லை இல்லை, இப்போ நீங்கள் போகக்கூடாது, இப்போ வந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் இருக்காங்க உள்ள, அதனால இப்போ நீங்கள் போக முடியாதுங்கிற மாதிரி இவரை தடுக்கிறாங்க பிருகு முனிவரை. ஆனால் பிருகு முனிவர் அதை கேட்காம அந்த துவாரபாலர்களை தள்ளிட்டு இவர் உள்ளே போயிடுறார். நம்ம சிவனும் பார்வதியும் இருக்கிற அந்த கைலாச பர்வத இடத்துக்கு போயிடுறார். அப்போது சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வருது. நீ வந்து பிரம் பிருகு பார்த்து சொல்றாரு, பிரம்ம வம்சத்தில் பிறந்த வேதாத்தியானம் செய்து தர்ம அதர்மம் தெரிந்த உனக்கு சிவமரியாதை தெரியலையா, வெட்க கேடு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சிவலு திரிசூலத்தை ஓங்கி பிருகு முனிவர் மேலே நோக்கி ஓங்குறார். அப்போ வந்து பார்வதி தேவி தடுக்கிறாங்க. ஆனால் பிருகு முனிவருக்கு வந்து ரொம்ப கோபம் வருது. அப்போ சிவபெருமானை பார்த்து என்ன சொல்றாரு, ஓ பரமேஸ்வரா, சிவா, சங்கரா, நான் வந்த காரியம் அறியாமல் என்மேல் திரிசூலத்தை ஓங்குகிறாயா? இன்று முதல் பூலோகத்தில் உனக்கு லிங்க ரூபத்தில் தான் பூஜை நடக்கும் அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்துட்றார் நம்மளுடைய பிரு பிருகு முனிவர்.
சிவனே ஆனாலும் நம்ம வந்த காரியம் யார் நம்மளை நோக்கி வர்றாங்க, என்ன தேவைக்கு வர்றாங்க அப்படிங்கிறது தெரியாமல் கோவிச்சுக்கிறது, இந்த மாதிரி அந்த பெரும் பரம்பொருங்களுக்கே இப்படி இருக்குது நிலமை. பிருகு முனிவரும் வந்து இந்த சாபத்தை கொடுத்துட்டு அவரும் கோபாவேசமாக வெளியில் போயிடுறார். சத்வகுணம் சிவபெருமானுக்கு இல்லை, அப்போ இந்த யாகத்துடைய ஹவிஸ் அந்த யாகத்துடைய பலன் சிவபெருமானுக்கு போகக்கூடாதுங்கிற மாதிரி இவர் வெளியில் வந்துடுறார். அதன்படி தாங்க நம்ம பூலோகத்தில் நம்ம சிவனை வந்து லிங்க ரூபத்தில் நம்ம பூஜை பண்ணிகிட்ருக்கோம். இப்போவும் சிவாலயங்களில் பார்த்திங்கன்னா நடராஜர் அப்படிங்கிறது வந்து ஒரு நாட்டிய ரூபத்தில் நம்ம சிவனை பார்க்க முடியும். அந்த லிங்கத்துக்கு தான் நம்ம அபிஷேகம், பூஜைகள் எல்லாம், ஆராதனை எல்லாம் நடக்குதுங்க இப்போதுமே. லிங்க ரூபத்தில் தான் நம்ம சிவபெருமானை பூஜனை பூஜை பண்ணுறோங்கிறது இந்த கதையை இந்த பிருகு முனிவரோட சாபத்தால் வந்தது அப்படிங்கிறது நம்ம சிவபுராணத்தில் வர ஒரு கதைங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கதைகள் தினமும் நம்ம பார்ப்போம். ஓகேங்க, thank you, bye.